Welcome back to our channel. Kumbakonam Aadhi Kumbeswarar Swami கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஏழு மணிக்கு மேலே இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா கோயிலையும் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நாள் வந்து இந்த கோயிலுக்கு என்றைக்குன்னா நாளைக்கு தான். நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த ஊர்லேருந்து வேணாலும் நீங்கள் வாங்க, வந்து கும்பாபிஷேகம் பார்த்துட்டு போகலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும், சின்ன குழந்தைங்க, ரொம்ப வயசானவங்க, அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள தயவு செஞ்சு அழைச்சிட்டு வராதிங்க. கோயில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால உள்ளே உங்களால் போக முடியாது. வெளில நின்று தான் நீங்கள் வந்து அங்கே ராஜகோபுரத்துக்கு பண்ணுற தீர்த்த அபிஷேகத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதை தான் நம்ம கும்பாபிஷேகம்னு சொல்லுவோம். வெளியில் நின்னீங்கன்னா பஸ் எல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க, பஸ் எதுவுமே வராது. ஆனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அங்கங்கே போக முடியாது. பக்கத்து வீட்டு மாடியில் ஏறி நின்று பார்க்குறது அப்படி எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா மெயின் ரோட்டில் இருக்குது. கோயில் லொக்கேட் ஆகிருக்கிற இடம் ஏஆர்ஆர் ப வளைவு இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கோயில் வந்து இருக்குது. ஆதி கும்பேஸ்வரர் கோயில்னு சொல்லுவோம். ரொம்ப ஃபேமஸான கோயில். நிறைய பிரபலங்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது முப் நவம்பர் மாதம் கடைசி தேதி இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா காலைல பதினோரு மணிக்கே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஆனால் மூணு மணிக்கு தான் போனோம். மூணு மணிக்கு போகக்குள்ள ஓரளவு ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் வரக்குள்ள கூட்டம் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருந்தீங்கன்னா உள்ளே அழைச்சிட்டு போகிறது ரொம்ப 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 கஷ்டம். அதே மாதிரி கோயிலுக்கு வர முடியாதவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கோயிலுக்கு வந்து தான் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நமக்கு லைவ் அப்லோட் பண்ணுவாங்க. லைவ்ல கூட நீங்கள் லைவ்ல கூட நம்ம கிளியராக பார்க்கலாம். நேரில் பார்க்குறத விட லைவ்ல இருந்து பார்த்துக்கோங்க வயசானவங்களாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் நீங்கள் கோயில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து சாமியை பார்த்துட்டு திருப்தியாக தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அதுக்கப்புறம் கூட்டம் இருக்காது. இங்கே நீங்கள் வரீங்க நாளைக்கு அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இங்கே வந்தீங்கன்னா கிட்டக்க நின்று சாமியை பார்க்க முடியாது. இங்கே எப்படி பாஸ் கொடுப்பாங்க அப்படின்னா ரொம்ப ரிலேட்டிவாக இருக்கிறவங்களுக்கு பாஸ் கொடுத்துருவாங்க. மேலே நாதஸ்வரக்காரவங்களுக்கு ஐடி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுற ஐயர் எல்லாருக்குமே வந்து ஐடி கொடுத்துருவாங்க. கோயில் பணியாளர்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. இவங்களை தாண்டி ஒருத்தர் கூட போலீஸ் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் உள்ளே போய் பார்க்க முடியாது. கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் மக்களை உள்ளே விட ஆரம்பிப்பாங்க. சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்பயுமே வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்று தான் சாமியை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். லைனில் கண்டிப்பாக உள்ளே போய் திருப்தியாக சாமி பார்க்க முடியாது. நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா பாஸ் உள்ளவங்க ஈஸியாக பார்த்துருவாங்க. வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு நான் சொல்கிறேன், பாஸ் இல்லாதவங்களுக்கு மேபி ஒன் வீக் கழிச்சு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப திருப்தியாக சாமி பார்த்துட்டு போகலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸை தயவு செஞ்சு பச்சை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வராதிங்க. இந்த வீடியோவில் இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். நாங்கள் போனப்போ மேலே வந்து அந்த கலசம் கோபுரம்லாம் வைப்பாங்களா, கும்பம் வைப்பாங்களா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். பாய்.